அஜித் அடுத்ததா நேரடி ஹிந்தி படத்துல நடிச்சா அங்க அதிகமான வரவேற்பு பெற்றா அதுல ஆச்சரியம் ஒண்ணும் இல்ல. இதுக்கு முன்னாடி ஹிந்தியில அசோகா படத்துல சின்ன கதாபாத்திரத்துல ஒண்ணுத்துலயும் இங்கிலீஷ் விங்கிலீஷ் படத்துல கேமியோ தோற்றத்திலையும் அஜித் நடிச்சிருந்தாரு. 2015ஆம் ஆண்டு வெளிவந்து வெற்றி பெற்ற வேதாளம் படம் ஹிந்தியிலும் டப்பிங் செய்யப்பட்டு அந்த படத்தை யூடியூப்லயும் முழுமையா அதிகாரப்பூர்வமா பதிவிட்டிருந்தாங்க. கடந்த வருஷம் செப்டம்பர் மாதம் யூடியூப்ல பதிவேற்றப்பட்ட அந்த படம் இதுவரையிலும் 12 மில்லியன் பார்வையாளர்களை கடந்திருக்கு. தமிழ்ல எடுக்கப்பட்டு ஹிந்தியில டப்பிங் செய்யப்பட்ட வேதாளம் படம் யூடியூப்ல 1 கோடி 20 லட்சம் பார்வையாளர்களை கடந்திருக்கிறது ஆச்சரியமான ஒன்று. ஹிந்தியில டப்பிங் செய்யப்பட்ட வேற எந்த தமிழ் படமும் இந்த அளவுக்கு பார்வையாளர்களை பெற்றதில்லை. அஜித் ரசிகர்களுக்கு இதுவும் ஒரு கொண்டாட்டமான சாதனை தான்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.